Sit back, relax, enjoy the Air India hospitality. Namaskar.
Hi, இப்போ நம்ம கோயம்புத்தூர் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் இருக்கோம். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம வந்துட்டு கோயம்புத்தூர்லேருந்து மும்பைக்கு ஏர் இந்தியா ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ கோயம்புத்தூர் ஏர்போர்ட் உள்ளே நுழைஞ்சிட்டோன்னே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு க்யூவில் நிறைய பேர் நின்றுட்டு இருந்தாங்க. ஏன்னா எல்லா பேருமே வந்துட்டு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ட்ராவல் பண்ணுறதுனால அவங்க செக்டின் பேக்கேஜஸ் எல்லாமே வந்துட்டு ஸ்கேன் பண்ணுறதுக்காக நின்றுட்டு இருந்தாங்க. So it's the best of times in Coimbatore அப்படின்னு சொல்லிட்டு அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ போர்டிங் கார்டெலாம் நம்ம வாங்கிட்டோன்னே இப்போ நம்ம ஃப்ளைட்டில் வந்துட்டு ஏற போகிறோம். ஸோ டேரெக்டாக வந்துட்டு டார்மாக் பில்டிங்லேருந்து ஃப்ளைட்டுக்குள்ளே ஏறுற மாதிரி ஏரோ பிரிட்ஜ் ஒன்று இருக்குது. ஸோ அந்த ஏரோ பிரிட்ஜ் வழியாக டேரெக்டாக உள்ளே நுழையிறோம். ஸோ உள்ளே நுழைஞ்சிட்டோன்னே உங்களுக்கு வந்துட்டு எக்கனாமிக் கிளாஸ் சீட்ஸ் தான் ஃபஸ்ட்டு தெரியுது. ஏன்னா இந்த Airbus A three two zero neo மாடலில் எல்லாமே எக்கனாமிக் கிளாஸ் சீட்ஸ் மட்டும்தான் இருக்குது.
ऑक्सीजन मास्क को अपनी आंख नीचे, अपनी नाक और मुख पर लगाएं और सामान्य रूप से सांस लें। You pull the oxygen mask towards you, cover your nose and mouth and breathe normally. Make sure your mask is secured properly before assisting others. Before takeoff. Life vest seat के नीचे रखी है। अगर आप ओवरविंग के ऊपर लगे लाल ट्यूब है, मुंह से हवा भरकर भी फुलाया जा सकता है। लाइफ वेस्ट में एक बत्ती लगी है जो बैटरी के पानी से छू जाने पर जल जाती है। याद रखें, लाइफ वेस्ट को सिर्फ आपातकालीन स्थिति के दौरान ही इस्तेमाल करें। बिना कैबिन क्रू के निर्देश के इसे फुलाएं। Toggle to inflate your life vest. Should it fail to inflate, blow into the tube. Each life vest has a light which gets activated when the battery comes in contact with water. Please note that the life vest is to be used or inflated only in case of emergency water landing after authorization of cabin crew and not to be inflated or tampered with during normal circumstances. Alcohol is not allowed on the aircraft. Disabling or destroying the lavatory smoke detectors is prohibited. Please note that all electronic devices, including mobile phones, may be used in flight mode. Thank you.
மணி காலையில் வந்துட்டு early morning nine o'clock ஆகுது. ஸோ நம்ம flight nine o'clock take off ஆகி கரெக்டாக டூ ஹவர்ஸில் பாம்பே ஏர்போர்ட்டை ரீச் பண்ணிவிடுவோம். ஸோ இதுதான் வந்துட்டு the end of the runway. So அந்த ரன்வேலேருந்து இப்போ நம்ம ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகிறதுக்கு தயாராகிடுச்சு. கோயம்புத்தூர் ஏர்போர்ட் சிட்டிக்கு நடுவில் தான் இருக்குது. ஸோ கோயம்புத்தூர் ஏர்போர்ட்லேருந்து யாரெல்லாம் ட்ராவல் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு கொஞ்சம் வசதியாக தான் இருக்கும். ஏன்னா சில ஏர்போர்ட்ஸ்லாம் வந்துட்டு அவுட்ஸ்கர்ட்ஸில் இருக்கும், சிட்டியை விட்டு ரொம்பவே ஜாஸ்தி வெளியில் இருக்கும். ஸோ நம்ம கோயம்புத்தூர் ஏர்போர்ட்லேருந்து ரன்வேல ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகும்போது நல்லா கிளியர் ஸ்கையாக இருந்தது. உங்களுக்கு வந்துட்டு மார்னிங் நைன் ஓ கிளாக் நல்லா கிளியர் ஸ்கை, எந்த வகையிலும் நம்மளுக்கு டிஸ்டர்பன்சஸ் கிடையாது. ஸோ டோட்டல் ட்ராவல் டைம் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் இல்லை மேக்ஸிமம் டூ ஹவர்ஸ் ஆகும். அந்த ஹாஃப் அன் ஹவர் எதுக்காக எக்ஸ்ட்ரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மும்பை ஏர்போர்ட்டில் சப்போஸ் ரன்வே ரொம்ப பிஸியாக இருந்தது அப்படின்னா அங்கே ரன்வே இறங்குறதுக்கு லேண்டிங் பெர்மிஷன் கொஞ்சம் டிலே ஆகும். அது வரைக்கும் நம்ம கோ அரவுண்டில் சுற்றி சுற்றி ஏர்போர்ட்டை சுற்றி தான் போய்கிட்டு இருப்போம். அதனால தான் வந்துட்டு உங்களுக்கு நான் டூ ஹவர்ஸ் அப்படின்னு சொன்னேன்.
ஸோ ஏர் இண்டியாவில் ட்ராவல் பண்ணுறதுனால நம்மளுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. முக்கியமாக வந்துட்டு கேபினில் ஹேண்ட் பேக்கேஜ் கிட்டத்தட்ட எட்டு கிலோ எடுத்துகிட்டு போகலாம். அது மாதிரி செக்இன் பேக்கேஜஸ் கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் கிலோஸ் வரைக்கும் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்துட்டு ஏர் இண்டியாவில் காம்ப்ளிமெண்ட்ரியாக மீல்ஸ் தருவாங்க. ஒன் ஹவர் ஃப்ளைட்டாக இருந்தாலும் மீல்ஸ் தருவாங்க, டூ ஹவர்ஸ் ஃப்ளைட்டாக இருந்தாலும் மீல்ஸ் தருவாங்க, சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் ஃப்ளைட்டாக இருந்தாலும் மீல்ஸ் தருவாங்க. ஸோ நீங்கள் ஏர் இண்டியாவில் ட்ராவல் பண்ணுறதால் இருந்தால் கோயம்புத்தூர்லேருந்து பாம்பே போகிறதுக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் ஆகும். ஸோ மற்றபடி பார்த்துட்டிங்கன்னா லோ காஸ்ட் ஏர்லைன் லைக் indigo எடுத்துட்டிங்க அப்படின்னா அவங்க கொஞ்சம் காஸ்ட்லி, இல்லைனா சில டைம் கம்மியாக தருவாங்க. டிபெண்டிங் அப்போ வந்து டைம், நீங்கள் என்ன டைம் ஃப்ளைட் புக் பண்ணுறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் உங்களோட ஃப்ளைட் டிக்கெட்ஸ் எல்லாமே அமையும். ஸோ வானத்தில் பறந்துகிட்டு இருக்க நல்ல வியூ என்ஜாய் பண்ணலாம். ஆக்சுவலாக பார்த்துட்டிங்கன்னா இப்போ நம்ம ட்ராவல் பண்ணிட்டு இருக்க இந்த ஏர்பஸ் வந்துட்டு நியூ மாடல், லேட்டஸ்ட்டாக வந்துட்டு இந்த ஏர்கிராஃப்டை வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு இங்கே நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கும். ஸோ எல்லா எக்கனாமிக் கிளாஸ் சீட்ஸ்க்கு பின்னாடி உங்களுக்கு வந்துட்டு நிறைய அம்யூனிட்டிஸ் இருக்கும். அதை நான் உங்களுக்கு லேட்டராக நான் காமிக்கிறேன். ஃப்ளைட் இந்த மாதிரி வானத்தில் பறந்துகிட்டு இருக்கும் போது நீங்கள் ஏவியேஷன் கிளாஸ் கையில் வச்சுருந்தீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்துட்டு விண்டோ வழியாக நீங்கள் பார்க்கும் போது உங்களுக்கு வந்துட்டு சூரிய ஒளி உங்கள் கண்ணில் அப்படி அடிக்கும். ஸோ அதனால் வந்துட்டு ஏவியேஷன் கூலிங் கிளாஸ் கையில் வச்சுட்டீங்கன்னா அதை போட்டுக்கோங்க. நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணலாம் வெளியில் இருக்க வியூவை. இல்லை அது இல்லை அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ எக்கனாமிக் கிளாஸ் சீட்ஸ்க்கு கீழே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பவுச் கொடுத்துருந்தாங்க. ஸோ லிட்ரேச்சர் ஒன்லி அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. சைடில் வந்துட்டு stow device holder for taxi take off and landing அப்படின்னு போட்டிருக்காங்க. ஒன்றும் இல்லைங்க, அவங்க எக்கனாமிக் கிளாஸ் சீட்ஸ் முன்னாடி இந்த மாதிரி ஒரு டிவைஸ் ஒன்று வச்சுருப்பாங்க. கப் ஹோல்டர் மாதிரி ஒன்று இருக்கும். அதை அப்படியே திறங்க, உங்கள் மொபைல் அது மேலே வச்சு நீங்கள் படம் பார்க்குறதா இருந்தாலும் பார்க்கலாம். காஃபி கப் இருந்ததுன்னா அது மேலே வச்சுக்கிட்டு நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஒரு latest updates in Airbus A three two zero neo மாடலில் ஃபாஸ்டன் சீட் பெல்ட் வைல் சீட்டர்னு அந்த லோகோவில் போட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ஸில் life vest under your seat அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லோகோ மூலமாக டிபிக்ட் பண்ணுறாங்க. எல்லோ கலரில் இருக்கிறது தான் லைஃப் ஜாக்கெட். அது வந்துட்டு எக்கனாமிக் கிளாஸ் சீட்ஸுக்கு அடியில் இருக்குது. ஸோ ட்ரே டேபிளை இந்த மாதிரி ரைட்டில் நீங்கள் ஃபோல்டு பண்ணுறீங்க அப்படின்னா ட்ரே டேபிளை நீங்கள் அன்ஃபோல்டு பண்ணிடலாம். ஸோ காம்ப்ளிமெண்ட்ரி மீல்ஸ் நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட்டு வெஜ்ஜா நான்வெஜ்ஜான்னு கேட்டாங்க. நான்வெஜ்ஜுன்னு கேட்டோன்னா ஒரு சிக்கன் ரோல் ஒன்று தந்தாங்க. ஸோ கூடவே வந்துட்டு ஒரு வெஜ் சாண்ட்விச், ஒரு ரியல் ஃப்ரூட் ஜூஸ், அதுக்கப்புறம் ஒரு ஆவா வாட்டர் பாட்டில், அதுக்கப்புறம் அமுல் கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காஃபி பவுடர் மாதிரி, ஒரு மில்க் பவுடர் மாதிரி ஒன்று தந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் சுகர் தந்தாங்க. இந்த ரியல் ஃப்ரூட் ஜூஸ் அப்படின்றது வெளியில் வாங்கினா ஒரு இருபது ரூபாய் இருக்கும். பட் இருந்தாலுமே வந்துட்டு காம்ப்ளிமெண்ட்ரியாக நம்மளுக்கு ஃப்ரீயாக தராங்க. சாண்ட்விட்சோட டேஸ்ட் ஓவரால் பார்த்துட்டிங்கன்னா ஓகேவாக தான் இருந்தது.
நமஸ்தே இன்ஃப்ளைட் மேகசின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேகசின் ஒன்று உள்ளே இருக்கும். ஒரு ஒரு மந்த்தும் பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் எடிஷன்ஸ் இருக்கும். ஸோ இந்த நமஸ்தே ஏர் இந்தியா மேகசின் வந்துட்டு இந்தியாவில் மட்டும் இல்லாமல் இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ஸ், அதாவது ஏர் இந்தியாவோட டொமஸ்டிக் அண்ட் இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ஸ் எல்லாத்துலேயும் வந்துட்டு ஒரு எவ்ரி மந்த் ஒரு ஒரு magazine every economic class seats பின்னாடியும் பிஸ்னஸ் கிளாஸ் சீட்ஸ் பின்னாடியும் இருக்கும். ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏர் இந்தியாவோட ஃபியூச்சர் அப்கிரேடேஷன்ஸ், அதுக்கப்புறம் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்கும். முக்கியமாக ஃப்ளைட்டில் டேக் ஆஃப் அண்ட் லேண்டிங் டயத்தில் உங்களுக்கு வாமிட் வருது அப்படின்னா ஏர் சிக்னஸ் பேக் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் எக்கனாமிக் கிளாஸ் சீட்ஸ்க்கு பின்னாடியே வந்துட்டு அது இருக்கும். அதை எடுத்துட்டு அதில் வாமிட் பண்ணிட்டு கேபின் க்ரூட்ட சொன்னீங்கன்னா அதை டிஸ்போஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு அந்த economic class seats. Leg room பார்த்தீங்கன்னா நல்லா தாராளமாக இருக்கும். முக்கியமாக வந்துட்டு சார்ஜிங் போர்ட்ஸ் இருக்கும். அது கிரீன் கலர்ல எரியுது அப்படின்னா சார்ஜ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் அந்த சார்ஜிங் போர்ட்ஸ் மூலமாக யூஎஸ்பி கேபிள் அவங்க தரமாட்டாங்க, நீங்கள் தான் எடுத்துகிட்டு வரணும். ஸோ யூஎஸ்பி கேபிள் எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்கள் மொபைல் ஃபோன்ஸ் அட் அ டைமில் ரெண்டு மொபைல் ஃபோன்ஸ் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இருக்க இந்த Airbus A three two zero neo model ஒரு ஒரு வீக்கும் பார்த்தீங்கன்னா ஏர் இந்தியா வந்துட்டு புது புது ஏர்கிராஃப்ட் வாங்கிட்டு தான் இருக்காங்க. ஏர்பஸ் கம்பெனிகிட்ட இருந்து ஆர்டர் பண்ணி for every week there is one new aircraft which is added to Air India's fleet. So இதுதான் இன்சைட் கேபின் க்ரூவோட உங்களுக்கு ஃபுல் வியூ. விண்டோ வழியாக இந்த மாதிரி ஒரு பெரிய மவுண்டைன் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஏர்கிராஃப்ட் தரையிறங்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஏன்னா மும்பை ஏர்போர்ட்டோட அவுட்ஸ்கர்ட்ஸ்லாம் நிறைய மவுண்டன்ஸ்லாம் இருக்குது. அது உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சது அப்படின்னா ஃப்ளைட் டிசென்ட் ஆகிட்டு அடுத்த ஒரு பத்து நிமிஷத்தில் மும்பை ஏர்போர்ட்டில் இறங்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். So total journey time was around maximum of around one hour forty five minutes from Coimbatore to Mumbai. So இங்கே வந்துட்டு இறங்கும் போதே உங்களுக்கு வந்துட்டு ஒரு அமேசான் ஃபாரஸ்ட்குள்ளே போகிற மாதிரி உங்களுக்கு அந்த சீன் தெரியும். ஒரு மிகப்பெரிய ஒரு லேக் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஃபாரஸ்ட் மாதிரி வரும். அதுக்கப்புறம் தாண்டி உங்களுக்கு பில்டிங்ஸ் வர ஆரம்பிச்சிரும். ஸோ மும்பையில் தரையிறங்கும் போது பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய ஸ்லம் ஏரியாஸ் தெரியும். குட்டி குட்டியாக பல காம்பேக்ட் பில்டிங்ஸ் பக்கத்து பக்கத்தில் இருக்கிற மாதிரி தெரியும். ஸோ நம்ம ரன்வேல இப்போ நம்ம தரையிறங்குறதுக்கு அடுத்த ஒரு முப்பது செகண்டில் தரையிறங்கிடுவோம். ஸோ உங்களோட பாம்பே ஏர்போர்ட்டோட ஃபுல் வியூ நல்லாவே தெரியும். மும்பை ஏர்போர்ட் ரொம்பவே பெரிய airport. Terminal one, terminal two அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஏர்போர்ட் இருக்குது. So Air India Boeing triple seven flight தான் இப்போ நீங்கள் பார்த்தீங்க. ரொம்பவே பெரிய ஏர்கிராஃப்ட். ஒரே டயத்தில் முந்நூறு பேசஞ்சர் கிட்ட ட்ராவல் பண்ணலாம். ஸோ இங்கே ஒரு ஆகாசா ஏர்லைன் பார்க்குறீங்க. அது பக்கத்தில் நிறைய இண்டிகோ, கோவேர் அது மாதிரி நிறைய பார்த்துருக்கீங்க. ஸோ அதெல்லாமே வந்துட்டு டெர்மினல் ஒன். ஸோ இங்கே ப்ரைவேட் ஜெட்ஸ்லாம் நிறைய நிற்கிறத நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு seven eight seven Dreamliner flight, seven four seven அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஏர்கிராஃப்ட்ஸ்லாம் வந்துட்டு மெயின்டெனன்ஸில் நின்றுட்டு இருக்கு.
Take care while leaving the items during the flight. You may now use your mobile phone.
ஸோ அதெல்லாமே வந்துட்டு மெயின்டெனன்ஸ்க்காக தான் வச்சுருக்காங்க.
And we hope
ஸோ மும்பை ஏர்போர்ட்டில் வந்துட்டு Air India, Vistara, Air India Express, Alliance Air இது எல்லாமே வந்துட்டு டெர்மினல் நம்பர் டூவில் தான் வந்துட்டு ஏர்கிராஃப்டை பார்க் பண்ணுவாங்க. ஸோ ஒன்ஸ் நம்ம ரன்வேல வந்துட்டு தரை இறங்கிட்டோன்னே வந்துட்டு டெர்மினல் ஒன் வரைக்கும் போயிடுவோம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம ஸ்பீடு கம்மி பண்ணுறதுக்கு ரன்வே யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதுக்கப்புறம் you turn போட்டு மறுபடியும் ரொம்ப தூரம் வந்துட்டு டாக்ஸிவே வழியாக வந்து டெர்மினல் டூக்கு வந்து சேருவோம். இதுக்கே கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகிடும். ஸோ பாம்பே ஏர்போர்ட்டுக்கு நீங்கள் வரதால் இருந்தால் உங்கள் ஏர்கிராஃப்டோட ரைட் ஹேண்ட் சைட் விண்டோ பக்கத்தில் உட்கார்ற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா ஏர்கிராஃப்ட் எல்லாமே வந்துட்டு ஒரே விண்ட் டைரக்ஷனில் தான் வந்துட்டு ஒரே டைரக்ஷனில் தான் வந்துட்டு இறங்குறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும் போது உங்களுக்கு right hand side of window சீட்டில் உட்காந்துருக்கும் போது நிறைய டேக் ஆஃப் அண்ட் லேண்டிங் நீங்கள் பார்க்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பொம்பை ஏர்போர்ட் வந்துட்டு single operational runway. So every five minutes there will be a take off or landing. ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கும் வந்துட்டு ஒரு ஏர்கிராஃப்ட் டேக் ஆஃப் ஆகும், இல்லைன்னா ஒரு ஏர்கிராஃப்ட் லேண்ட் ஆகும். ஸோ இப்போ நம்ம வந்துருக்கிறது பார்த்தீங்கன்னா terminal number two, Mumbai international airport, Chhatrapati Maharaj Shivaji international airport அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஏர்போர்ட்ல பார்த்துட்டிங்கன்னா எல்லா வகையான long haul and full service airlines இங்கே ஸ்டாப் பண்ணுவாங்க. ஏர் இந்தியா, விஸ்தாரா இதெல்லாமே ஃபுல் சர்வீஸ் ஏர்லைன்ஸ். ஏன்னா வந்துட்டு இவங்களாம் காம்ப்ளிமெண்ட்ரி மீல்ஸ் தருவாங்க. அது மாதிரி வந்துட்டு உங்களுக்கு பேகேஜ் அலவன்ஸ் கொஞ்சம் நிறையவே தருவாங்க. அதனால தான் வந்துட்டு ஃபுல் சர்வீஸ் ஏர்லைன் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ கரெக்டாக வந்துட்டு நம்ம ஃப்ளைட் லெவன் ஓ கிளாக் நம்ம மும்பை ஏர்போர்ட்டை ரீச் பண்ணிடுச்சு. ஸோ இப்போ நம்ம வந்துட்டு ஏரோ பிரிட்ஜ் வழியாக நம்ம டார்மேக் பில்டிங்கை டேரெக்டாக வந்துட்டு உள்ளே போக போகிறோம். ஸோ மும்பை ஏர்போர்ட் ரொம்பவே பெரிய ஏர்போர்ட். நான் சொன்ன மாதிரி பார்த்துட்டிங்கன்னா மும்பை ஏர்போர்ட்டில் இறங்குறதுனால உங்களுக்கு நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் தயவு செய்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் டவுட்ஸில் நான் வந்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கிளியர் பண்ணுறேன். ஸோ வரிசையாக வந்துட்டு ஃப்ளைட் நின்றுட்டு தான் இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்துட்டு மும்பை ஏர்போர்ட்டுக்கு வரதால் இருந்தால் கொஞ்சம் வெளியில் போகிறதுக்கு வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அட்லீஸ்ட் ஆகும். ஏன்னா உங்கள் செக்இன் பேகேஜஸ்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வெளியில் போகிறதால இருந்தால். மும்பை ஏர்போர்ட் பொறுத்த வரைக்கும் நீங்கள் மும்பை ஏர்போர்ட்ல இருந்து நீங்கள் டேரெக்டாக நியரஸ்ட் மெட்ரோ எவ்வளோ தூரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் தான். நடந்து கூட அப்படியே வெளியில் போயிடலாம். ஸோ கிட்டத்தட்ட வந்துட்டு பட் ஆனால் நடந்து போகணும் அப்படின்னா கையில் எதுவும் லக்கேஜ்லாம் இருக்கக்கூடாது. லக்கேஜ்லாம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு மீட்டர் ஆட்டோ ஒன்று இருக்கும் மும்பை ஏர்போர்ட் அரைவல் ஏரியாவில். ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு டுவெண்ட்டி த்ரீ ருபீஸ் கேட்பாங்க. மற்றபடி எக்ஸ்ட்ரா நீங்கள் பே பண்ண தேவையில்லை. பார்க்கிங் சார்ஜஸ் ஒன் ஃபிஃப்டி அந்த மாதிரிலாம் கேட்பாங்க, பே பண்ண தேவையில்லை. ஸோ அந்த ஒரு ஆட்டோவை ஏற்றிட்டீங்க அப்படின்னா ஒரு டூ கிலோமீட்டர்ஸ்க்கு ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் கேட்பாங்க. டேரெக்டாக வந்துட்டு ஏர்போர்ட் மெட்ரோவில் கொண்டு போய் விட்டுருவாங்க. அந்த மெட்ரோ ஸ்டேஷனோட பேரே ஏர்போர்ட் ரோடு அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த ஏர்போர்ட் ரோடு மெட்ரோ ஸ்டேஷனை ஏறிட்டு உங்களுக்கு நீங்கள் எங்கே வேணாலும் போய்க்கிடலாம். ஸோ இப்போ நம்ம வந்துட்டு மும்பை ஏர்போர்ட்டோட அரைவல் ஏரியாவுக்கு வந்துட்டோம். இதுதான் வந்துட்டு பெல்ட் ஏரியா, உங்கள் செக்இன் பேக்கேஜஸ்லாம் கலெக்ட் பண்ண வேண்டிய ஏரியா. ஸோ இங்கே மும்பை ஏர்போர்ட்டில் வந்துட்டு Airport Express luxury rides from Mumbai airport அப்படின்னு போட்டிருக்கு. So live bus tracking, reclining seats, express service, book at P six arrivals, scan to book அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஸோ இந்த ஏர்போர்ட் எக்ஸ்பிரஸ் வந்துட்டு மும்பை ஏர்போர்ட்டோட அரைவல் ஏரியா இருக்கு. ஆறு மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் இருக்கும். போரிவாலி, கொலாபா, கர்கர், தானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஏரியாவுக்கும் போகுது. இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா இதை ஸ்கேன் பண்ணீங்க அப்படின்னா எல்லா டீட்டெயில்ஸும் வந்துடும். ஸோ இதுதான் வந்துட்டு மும்பை ஏர்போர்ட் அரைவல் ஏரியா. வெளியிலேயே வந்துட்டோம். ஸோ உங்களுக்கு மறுபடியும் சொல்கிறேன், ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அதில் ரிப்ளை பண்ணி உங்கள் டவுட்ஸ் எல்லாம் நான் கிளியர் பண்ணுறேன். Once again thank you for வாட்சிங் my channel.